Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டக்க போகுதுன்னு பார்க்கலாம். இனியா மொபைலவே நோண்டிட்டு இருக்காங்க. ஜெனி போயிட்டு இனியா கிட்ட இனியா சாப்பிடு இனியான்னு சொல்லி எவ்வளவு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டே இருக்காங்க. இனியா வந்து மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவுக்கு ஒரு பக்கம் கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஜெனி வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆன்ட்டிக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன், ஆன்ட்டி ஏதாவது பிஸியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செழியன் அங்கே வந்து அம்மாவுக்கு இப்பெல்லாம் மொத்தமாகவே நம்மளை எல்லாருமே மறந்துட்டாங்க, எப்போ பாரு ரெஸ்டாரண்ட்டை பற்றி மட்டும் தான் யோசிக்கிறாங்க. எழில் வந்து எந்த அளவுக்கு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மா மேலே அவ்வளோ உயிராக இருப்பான், அவனுடைய பட பூஜைக்கு கூட அவங்க வரலையேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி பாக்கியாவை பேசிட்டு இருக்காங்க. அப்போ எழில் வீட்டுக்கு வராங்க. இனியா கிட்ட போயிட்டு இனியா எங்க அம்மான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே செழியன் வந்து ஏண்டா உன் பட பூஜைக்கு கூட அம்மா வரல, அப்போ கூட நீ அம்மாவை விட்டு கொடுக்காம இப்படி பேசிட்டு இருக்கியேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் அம்மாவை பார்க்கணும், அம்மா எங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா இன்னும் வரலன்னு சொன்னதும் சரி நான் அம்மாவை போயிட்டு ரெஸ்டாரண்ட்லேயே பார்க்குறேன்னு சொல்லி அங்கேருந்து எழில் கிளம்பி போயிடுறாங்க. உடனே செழியன் இவன் திருந்த மாட்டான், அம்மா என்னதான் பண்ணாலுமே இவன் அம்மா அம்மான்னு தான் சொல்லி சுத்திட்டு இருப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப ரொம்பவே சந்தோஷத்துல கோபி வந்து நியூஸவே பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாவது இன்னுமா வராம இருக்கணும், எப்படியாவது வந்திருக்கணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது காலிங் பெல் அடிக்கிறாங்க. அங்க பாக்கியா வேற லெவல்ல மாசம் கோபமா கோபி கிட்ட போயிட்டு மிஸ்டர் கோபிநாத் உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கேட்கிறாங்க. உடனே அதுக்கு நம்ம ராதிகா என்ன ஆதாரம் இருக்கு, என் புருஷன் தான் பண்ணாருன்னு சொல்றேன்ல, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் வந்து இவருடைய ஹோட்டலில் வேலை பார்க்குற செஃப்பை என்னுடைய ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க, இது எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, எல்லா விஷயமும் தெரியும், என்னை அழைக்கணுன்றதுக்காக இப்படி கேவலமா இருக்கியா, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க தெரியுமா, இது எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமா உன்னை பழி வாங்காம விட மாட்டா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட கேவலமான வேலையை பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு பாக்கியா கோபியா கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.